ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. bangladeshல பழங்குடியினத்தை சேர்ந்த விதவை பெண்களும் அவங்களுக்கு பிறந்த மகளும் ஒரே ஆணையை திருமணம் செய்து கொள்ற வழக்கத்தை பாரம்பரியமா பின்பற்றி வர்றாங்களாம். இந்த செய்தி குறித்து ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை பாதிக்கப்பட்ட டால்போட் அப்படிங்கிற ஒரு பெண் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய தாய் மிட்டமோனியுடைய ரெண்டாவது கணவர், அதாவது என்னுடைய வளர்ப்பு தந்தை நோட்டன், இந்த ரெண்டு பேரோட தான் நான் சேர்ந்து வளர்ந்தேன். ஒரு சமயம், அதாவது நான் பருவம் அடைஞ்ச போது என்னுடைய தாய் என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு 3 வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு, என்னுடைய ஹஸ்பண்ட் தான் உனக்கும் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னால வீட்டை விட்டு ஓடக்கூட முடியல, வீட்டை விட்டு ஓட முயற்சி செஞ்சேன், என்னால முடியல. இப்ப நான் ரொம்ப நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு டால்போட்டுங்கிற பெண் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. பழங்குடியின மக்களுக்கு வந்து ஏகப்பட்ட பாரம்பரிய வழக்கங்கள் வந்து உலகம் ஃபுல்லா இருக்கு. ஆனா இந்த பழக்க வழக்கத்தை வந்து அந்நாட்டு அரசு ஏற்றுக்கொள்ளுதா எதிர்க்குதா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லைங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.